Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு உயிரான நபர், அவங்களோட நினைவால் நீங்கள் ரொம்ப மனவேதனையில் இருக்கீங்க, அவங்கள மறக்க நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நிறையா பேர் வந்து கொஷினாக கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் பண்ணுற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து எனக்கு ஒரு பர்சனை ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த பர்சன் வந்து எப்போ வராங்களோ வரட்டும், நான் வந்து அவங்கள மறக்கணும், அவங்கள மறந்துட்டு நான் என்னோடய ரொட்டீன் லைஃப் பார்க்கணுன்னு சில பேர் கேட்குறாங்க. இன்னும் சில பேர் வந்து என்ன மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு பர்சனோட ஞாபகம் எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது, அவங்க வந்து இனி என்னோடய லைஃப்பில் தேவை கிடையாது, அவங்கள வந்து நான் எப்படி மறந்துட்டு என்னோடய லைஃப்பில் வந்து எனக்கு தேவையான விஷயங்களை நான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸும் இருக்குது. இந்த எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரை மறக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து உங்களால் நினைக்காம இருக்க முடியாது. ஏன்னா நான் மறக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போதே அந்த விஷயத்த நினச்சி தான் அதை மறக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ என்னென்னா உங்கள் லைஃப்பில் நடந்த சில விஷயங்களை வந்து உங்களால் மறக்க முடியாது. நான் எப்போவுமே நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன், உங்கள் லைஃப்பில் நடந்த விஷயங்களையும் சரி, உங்கள் லைஃப்பில் நீங்கள் நிறைய எனர்ஜி சென்ட் பண்ணியிருக்கீங்க, அந்த பர்சன் கூட நிறைய எனர்ஜி ஷேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள உங்களால் வாழ்க்கையில் வந்து மறக்கவே முடியாது. ஆனால் என்னென்னா கடந்து போக முடியும். அந்த உணர்வுகளை நினைக்க, அதாவது அந்த விஷயங்களை நினைக்கும் போது உங்களுக்கு எந்த உணர்வுமே வராமல், எந்த ஒரு வலியுமே வராமல் ஒரு நிலைக்கு நீங்கள் வர முடியுமே தவிர அந்த பர்சனை வந்து நீங்கள் மறந்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவங்க வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதியாக மாறிட்டாங்க. இப்போ பாஸ்ட்டில் வந்து அவங்க இருக்காங்க, அவங்கள வந்து நான் ப்ரெசென்ட்டில் மறக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அவங்க உங்களோட பாஸ்ட்டாக மாறிட்டாங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் வந்து என்றைக்குமே வந்து அந்த பாஸ்ட்டுங்கிற விஷயத்த வந்து உங்களால் மறக்கவெல்லாம் முடியாது, கடந்து போக முடியும். அதுக்கு வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு நம்ம மேலே நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். நான் மெயினாக சொல்கிற விஷயம் அதுதான். நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்த பாஸ்ட் அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் அதை கடந்து போக முடியும். ஏன் என் லைஃப்பில் இப்படி நடந்துச்சு, இந்த பர்சன்லாம் ஏன் வந்தாங்க, எனக்கு ஏன் துரோகம் பண்ணிட்டு போனாங்கன்னு நிறையா கொஷின் உங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அது உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். ஆனால் அது எல்லாத்தையுமே தாண்டி நீங்கள் வேறு ஏதாவது கோல் வச்சுக்கிறீங்க, இல்லை உங்களை நீங்களே செல்ஃபாக க்ரோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் தாண்டி வர முடியும். இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு பிடிச்ச ரொம்ப முக்கியமானவங்க வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணும்போது உங்களால் அதை ஏற்றுக்கவே முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்கள பற்றி பேசுகிறதே நீங்கள் ஸ்டாப் பண்ணிடணும். ஏன்னா நீங்கள் பேசுகிற அளவுக்கு அவங்க தகுதியானவங்க இல்லை அப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்போ உணர்றீங்களோ அப்போ தான் அவங்களுக்கு நீங்கள் எனர்ஜியே கொடுக்காம அந்த விஷயத்தை நீங்கள் கடந்து போக முடியும். இன்னும் சில பேர் என்னென்னா ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க, ஆனால் அவங்க லைஃப்பில் வந்து திரும்ப அடைய முடியாது, சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஆயிடுச்சு, அப்படி இருக்கும்போது நான் எப்படி கடந்து போக முடியும்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா காலம் தான் மருந்து. டைம் ஹீல்ஸ் எவ்ரி திங் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது வந்து ஆற்றும், அந்த காயத்தை ஆற்றும். ஆனால் அந்த தழும்பு வந்து அந்த இடத்துலையே தான் இருக்கும். அந்த தழும்பு பார்க்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு வலிக்காது, அவ்வளோதானே தவிர அந்த காயங்கள் வந்து உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்படின்னா, ஓகே இந்த இந்த டைமில் வந்து காலில் அடிபட்டுச்சு, அந்த காயம் அதோட தழும்பு தான் இது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த தழும்பு தொடும்போது நமக்கு வலிக்குதா? இல்லை இல்லையா? அதாவது காலப்போக்கில் ஆறிடுதுல. அதே மாதிரி தான் மனதுக்கும். நீங்கள் கொஞ்ச நாள் ஃப்ரீயாக விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் தன்னாலேயே ஆறிடும். ஆனால் நீங்கள் அவங்கள மறக்கணும், இமீடியட்டாக அவங்க ஞாபகமே வரக்கூடாதுன்னு சொல்லி ஏதாவது நீங்கள் உங்களை ஃபோர்ஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அது மறுபடியும் மறுபடியும் அந்த காயத்தை அதிகமாக்கிட்டே தான் இருக்கும். எப்படி இப்போ காலில் ஒரு புண்ணாச்சு அப்படின்னா அதுக்கு ஆயின்மெண்ட்லாம் போட்டு தடவிட்டு அதை ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா அதுவே காஞ்சு சரியாகுது இல்லையா? அதே மாதிரி உங்கள் மனதில் ஏற்படுற காயங்களையும் சரி, உங்கள் மனசில் சில ம மனிதர்கள் ஏற்படுத்துகிற தாக்கங்களையும் சரி, நீங்கள் அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டீங்க அப்படின்னா அது சரி பண்ணிடும். இல்லை அப்படின்னா அதை ஹீல் பண்ணுறக்கான மெடிடேஷனோ, இல்லை உங்களுக்காக ஏதாவது ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது, இல்லை உங்களுக்குன்னு ஒரு கோல் செட் பண்ணிக்கிறது, உங்களுக்கு பிடிச்ச நபர்கள் கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இல்லை பிடிச்ச இடத்துக்கு போகிறது, பிடிச்ச விஷயங்களை பண்ணுறதுன்னு நீங்கள் பண்ணும்போது நீங்கள் அந்த விஷயத்தை வந்து ஃபோக்கஸே பண்ண மாட்டீங்க. அதாவது நீங்கள் யாரை மறக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க. ஒரு கட்டத்தில் என்னென்னா அவங்களுடைய எனர்ஜி குறைஞ்சிட்டு உங்களுடைய எனர்ஜி அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் அவங்கள பர்ஃபெக்டாக மூவ் ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கான அடுத்த வேலையை நீங்கள் பார்க்க போவீங்க. அதுக்கும் வந்து என்னென்னா டைம் எடுக்கும், எல்லாத்துக்குமே டைம் எடுக்கும். இங்கே வந்து எல்லோரும் என்னென்னா இமீடியட்டாக நடக்கணும்னு நினைக்கிறாங்க. எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனும் வந்து பார்த்திங்கன்னா இமீடியட் ரிசல்ட் கொடுக்குமா, இன்ஸ்டன்ட் ரிசல்ட் கொடுக்குமான்னு கேட்குறாங்களே தவிர நம்ம எனர்ஜியில் தான் அங்கே மிஸ்டேக் இருக்குது, நம்ம சரியானாதான் அங்கே சரியாகுங்கிறதே யாரும் ஏற்றுக்க மறுக்கிறாங்க. ஸோ நான் இங்கே எல்லாத்துக்குமே சொல்கிற விஷயம் என்னென்னா, எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனும் நடக்கும். ஆனால் நீங்கள் எப்போ ஸ்ட்ராங் ஆகுறீங்க, உங்கள் எனர்ஜி எப்போ ஹீல் ஆகுது, உங்கள் எனர்ஜி எப்போ ஹை லெவல் வைபில் இருக்கோ அப்போ தான் உங்களுக்கான விஷயம் சீக்கிரமாக நடக்கும். இதுதான் உண்மை. அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் வந்து நீங்கள் யாரையுமே மறக்க முடியாது. ஒரு பர்சனை நினச்சி உங்களுக்கு மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கா, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அதை அப்படியே ஓட விடுங்க அந்த எண்ணங்களை. அதுக்கப்புறம் அதை சேஞ்ச் பண்ண நினைங்க. ஒரு நிமிஷம் வருதா, ஐயோ இந்த வலியை என்னால் தாங்க முடியல, உடனடியாக நான் வந்து மறக்கணும், என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கொஷின் கேட்டிங்கன்னா உங்களை நீங்களே ஃபோர்ஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாமல் எனர்ஜி வந்து வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே டைமும் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நான் எப்போவுமே சொல்கிற விஷயம்னா, உங்களை க்ரோ பண்ணுறதுக்கு உங்களை மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த செல்ஃப் லவ் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாஸ்டில் நடந்த விஷயங்களை வந்து வச்சுட்டு ரொம்ப நேரம்லாம் உட்காந்து யோசிச்சுட்டே இருக்க மாட்டாங்க. ஞாபகம் வரும், ஓகே பாஸ்டில் இந்த மாதிரி நடந்துச்சு, இப்போ வந்து ப்ரெசென்ட்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லி ப்ரெசென்ட்டை ஃபோக்கஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்க என்னென்னா ஈஸியாக தாண்டி வந்துடுவாங்க. அப்போ இங்கே எல்லாத்துக்குமே வந்து என்னென்னா செல்ஃப் லவ் அப்படிங்கிறது தான் முக்கியமாக இருக்குது. ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா பழைய விஷயத்தையே போட்டு நோண்டி நோண்டி நோண்டி, அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், எனக்கு என்ன கர்மா இப்படி இருக்குது, நான் இதில் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன்னு உட்காந்துட்டே இருப்பாங்க. நான் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து மூவ் ஆன் ஆகணும்னு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு முடிவு எடுக்கணும். இப்போ என்கிட்டயே வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நீ இதை பண்ணணும் அப்படின்னா நான் ஏற்றுக்கிட்டு மனசார பண்ணும்போது தான் எனக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இன்னொருத்தவங்க சொல்கிறாங்கன்னு நான் பண்ணுறேன்னா அது என்னால் ஏற்றுக்க முடியாது, அதுலேயே உட்காந்துட்டு இருப்பேன், அது என்னை காயப்படுத்திகிட்டே இருக்கும். இதை தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல நீங்கள் தான் தெளிவாக இருக்கணும். என்ன பண்ணுனா நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வெளியில் போயிட்டு வாங்க. தனியாக வாக்கிங் போயிட்டு வரீங்க அப்படிங்கிறது உங்களுடைய எனர்ஜிவே கிளென்ஸ் பண்ணும், அதாவது க்ளீன் பண்ணும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பெயினோட நீங்கள் வாழ ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் என்னென்னா அந்த பெயினே மறந்து போயிடும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்பவே வந்து காலம் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு, சோஷியல் மீடியா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது என்னென்னா ஒரு கட்டத்தில் நீங்களே சும்மா இருக்க மாட்டீங்க. ஏன் நம்ம லைஃப்பை நம்ம வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம்னு சொல்லி வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இங்கே நிறையா இருக்குது. ஸோ நம்மளோட கண்ணோட்டத்தை தான் நம்ம மாற்றணும். ஒரே ஒரு ஆன்சர் என்ன அப்படின்னா எல்லாத்தையும் கடந்து போக முடியும், அவ்வளோதான். இதுவும் கடந்து போகும், அதுதான் இங்கே ஒரே ஒரு ஆன்சர். ஸோ யாருமே யாரையும் மறக்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க. அது வந்து தோல்வியில் தான் முடியும். அது வந்து மறக்கணும்னு நினைக்கிறப்ப தான் அந்த ஞாபகம் அதிகமாகிட்டே இருக்கும். இப்போ நான் சிம்பிளாக சொல்கிறேன், ஆப்பிளை பற்றி நினைக்காதீங்க, குரங்கை பற்றி நினைக்காதீங்க அப்படின்னு நான் சொன்னோன்னையும் ஆப்பிளையும் குரங்கையும் நினைக்க தோணுதா? இதுதான் நம்ம மைண்டோட வேலை. உங்களுக்கு வேணும் வேண்டாங்கிறதெல்லாம் அதுக்கு தெரியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் வேணும்னு எடுத்துக்கும். இப்போ வந்து எனக்கு வந்து ஐஸ்கிரீம் வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா ஐஸ்கிரீமை நினச்சி தான் வேண்டாம்னு சொல்லுவேன். அப்போ என்னோட மைண்டுக்கு என்ன ஆகும், ஐஸ்கிரீம் வேணும் அப்படிங்கிறது பதியும். இது மாதிரி தான். அப்போ நீங்கள் வந்து இந்த பர்சனை நினைக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த பர்சனை வந்து நீங்கள் நினைக்காம அவங்கள நினைக்காம இருக்க முடியாது இல்லையா? அதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ என்னென்னா கொஞ்சம் உங்களை நீங்களே வந்து டைம் எடுத்து ஹீல் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்களே குழந்த மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் ஆழ்மனம் வந்து உண்மையாலுமே ஒரு குழந்தை தான். அது நீங்கள் என்ன சொன்னாலும் நம்பிடும். ஸோ பொறுமையாக உட்காந்து பேச ஆரம்பிங்க. இதுதான் இதுதான் ரியாலிட்டி. நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. அந்த பர்சனை கடந்து போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஓகே, இதெல்லாமே பாஸ்ட்டு. இப்போ ஃப்யூச்சருக்கு வந்து நான் ஒரு கோல் வைக்கிறேன், இதை நோக்கி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல கோலாக வச்சு அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நம்ம மைண்டை வந்து சும்மா உட்கார விட்டுட்டோம் அப்படின்னா அது நிறைய யோசிச்சு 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 இருக்கிற எல்லா காயங்களையும் எல்லா பிரச்சனைகளையும் ஞாபகப்படுத்தும். நமக்கு மட்டும் ஏன்ப்பா இப்படி நடக்குதுங்கிற மாதிரி கடைசியில் நம்மளவே புலம்ப வச்சிரும். அதனால் அந்த மைண்டை மட்டும் நீங்கள் சும்மா இருக்கவே இருக்கக்கூடாது. அதுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ மெடிடேஷன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு என்னென்னா ஒரு ஃபோக்கஸை கொண்டு வருவீங்க. ஒன்றா மூச்சை கவனிப்பீங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அதுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் சஜஷன். அப்போ தான் அது பொறுமையாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு விஷயத்த மறக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை பற்றி பேசவே கூடாது, மெயின் விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா உங்களை வந்து நீங்கள் என்கேஜாக வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் உங்களுடைய பாஸ்ட்டை வந்து நீங்கள் ஈஸியாக அக்செப்ட் பண்ணிடுவீங்க. ஃப்யூச்சரை நோக்கி உங்களுடைய கரெக்டான பாதைகளை வகுத்து நீங்கள் அதை நோக்கி போவீங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா துரோகம் செய்கிறவங்களை பற்றி நீங்கள் பேசவே பேசாதீங்க. மற்றவங்கக்கிட்டையும் அவங்கள பற்றி பேசவே பேசாதீங்க. துரோகம் செய்கிறவங்களுக்கு முன்னாடி சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுறதா அவங்களுக்கு நம்ம கொடுக்குற தண்டனையே. ஏன்னா துரோகம் அப்படிங்கிறது யாருக்கிட்ட இருந்து வரதை நம்ம துரோகம் போம். ரொம்ப மனசார நம்பி இவங்க தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே ரொம்ப நல்லவங்கன்னு நம்ம நம்பி அவங்க நமக்கு துரோகம் செய்யும் போது தான் அது நமக்கு வலிக்கும். அதனால் அந்த துரோகம் அப்படிங்கிற வேர்டு வந்து நீங்கள் வந்து யூஸே பண்ணாதீங்க. அவங்கள அப்படியே கண்டுக்காமே விட்டுருங்க. இக்னோர் பண்ணுறது தான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற பெரிய தண்டனை. அவங்க முன்னாடி நம்ம சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுறது தான் பெரிய தண்டனை. ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஞாபகப்படுத்திக்கோங்க. ரொம்ப பாசமாக இருக்கீங்க, அவங்கள வந்து நீங்கள் தாண்டி வரணும்னு நினைக்கிறப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா அவங்க உங்கள் கூட இருக்கிற மாதிரி நினைக்கும் போது அவங்க மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அப்படி நினச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மைண்டுக்கு புரிய வைங்க, அவங்க இங்கே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைக்கும்போது உங்கள் மைண்டை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா மைண்டுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்பும். உடனடியே ஒரு பெரிய விஷயத்தை கொண்டு வந்து நம்பு அப்படின்னு சொன்னோம்னா அது நம்பாது, அங்கே பெயின் ஆகும். ஆல்ரெடி ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுருப்பீங்க, அதுக்கு ஆப்போசிட்டாக இல்லை அப்படின்னு நம்ம சொல்லும்போது அங்கே வலிக்கும். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மைண்டை மாற்றணும்னு நினைங்க. ஒரே நாளில் மாறணும்னு நினைக்கிறதுனால தான் இங்கே பெரிய காயங்கள் எல்லாமே அப்படியே இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும்னு நினைக்கும் போது எப்பேற்பட்ட காயமாக இருந்தால் கூட நம்மளால் அதை தாண்டி வர முடியும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். ஸோ சின்ன சின்ன ஸ்மால் ப்ராசஸ், அதில் வந்து நம்பிக்கை வைங்க. படிப்படியாக முன்னேறது மேலே நம்பிக்கை வைங்க. அது வந்து ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸை கொடுக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் எப்பேற்பட்ட ரிலேஷன்ஷிப் காயங்கள்ல இருந்தும் உங்களால் வெளியில் வர முடியும். கண்டிப்பாக வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியும். பிரபஞ்சம் நம்ம கூட இருக்காங்க, நமக்கு நல்லதை மட்டுமே கொடுப்பாங்க. Thank you thank you thank you friends, thank you universe.